அப்புறம் கொடா கொண்டன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய திரு விஜய் ஆண்டனி அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஒரு ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ்ல இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அவருடைய முயற்சிகள் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கணும். முதல்ல அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கொடுத்த பிறகு அடுத்த வாழ்த்துக்கள் வந்து மார்கன் அப்படின்ற படம் ஒரு பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. நேற்று ஹைதராபாத்ல வந்து சுரேஷ் ப்ரொடக்ஷன் திரு சுரேஷ் பாபு சார் வந்திருந்தாரு. அவர் வந்து தெலுங்குல எவ்வளவு பெரிய வெற்றின்னு பேசியிருந்தாரு. தமிழ்லயும் ஒரு நல்ல வெற்றி அடைஞ்சிருக்கு. இந்த வெற்றிக்கு காரணமான அந்த மார்கன் படக்குழுக்கு நம்ம வாழ்த்து சொல்லணும். இந்த நேரத்துல அஜய் திஷான் மேடைக்கு வர வைக்கலாம். அஜய் திஷான் ஒரு சாலிடான டெபு பண்ணியிருக்காரு. அவருக்கு எல்லாரும் பத்திரிகை நண்பர்கள் எல்லாரும் ஒரு வாழ்த்து சொல்லணும். Come Ajay, come come please. Ajay is made a solid debut. பத்திரிகை நண்பர்கள் எல்லாமே நான் ரிவ்யூ பார்க்கும்போது அஜயனுடைய அந்த பெர்ஃபார்மன்ஸை பத்தி பல பேர் பாராட்டி பேசுறதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஒரு நல்ல ஹீரோ தமிழ் சினிமாவுக்கு வந்திருக்காரு. அந்த ஹீரோ அறிமுகமாத்த காரணமான விஜய் ஆண்டனி சாருக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா அவருடைய சிஸ்டருடைய பையனா இருந்தாலும் அவ்வளோ பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேரக்டர் கொடுத்து அது பிறகு அந்த கேரக்டர்ல அவ்வளோ பெர்ஃபார்மன்ஸ் வாங்கி அந்த டீம் வந்து மிகச்சிறப்பா ஒரு நல்ல ஒரு நடிப்பை கொண்டு வந்து இன்னைக்கு ஒரு நல்ல ஹீரோவா நம்மளுக்கு வந்திருக்காரு. அஜய்க்கு மாபெரும் வெற்றி கிடைச்சிருக்கு. டெபு படமே வெற்றி அடைகிறதுலாம் அவ்வளவு ஈஸி கிடையாது. நிறைய பேர் கஷ்டப்பட்டு 4-5 படம் வெற்றிக்கு பிறகுதான் ஒரு வெற்றியை சுவைப்பாங்க. ஆனா அஜய் இன்னைக்கு முதல் படத்திலேயே பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காரு. வாழ்த்துக்கள் Ajay. Congrats to you, congrats. And Vijayana sir பத்தி சொல்லவே வேணாம். தொடர்ந்து அவருக்கு வந்து நான் வந்து பல மேடைகள் அவரை பத்தி பேசும்போது ஒரே வார்த்தை தான் சொல்லியிருக்கேன். விஜய் ஆண்டனி பிலிம் கார்பரேஷனாலே தமிழ் சினிமால ஒரு மிகப்பெரிய வெற்றி நிறுவனமா அவருடைய ஒரு படங்கள் கூட தோல்வி அடைஞ்சதே கிடையாது. அட்லீஸ்ட் ஒரு கிரிட்டிக்கலா அப்ரிசியேஷன் இல்லைனாலும் வணிக ரீதியில மாபெரும் வெற்றி அடையும். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ப்ரொடியூசர் தான் வந்து விஜய் ஆண்டனி சார். சில படங்கள் வந்து மாபெரும் வெற்றி அடையும், சில படம் கிரிட்டிக்கலா பெரிய லெவலில் பேசப்படாம இருக்கும். ஆனா எல்லா படங்களுமே வணிக ரீதியில வெற்றி அடையக்கூடிய அந்த வெற்றியை எப்படி சாத்தியம் பண்ணணும் அப்படின்ற அந்த மந்திரம் வந்து விஜயானி சார்ட்ட இருக்கு. நான் அந்த மந்திரத்தை சொல்றேன் சார், உங்களை வச்சு எடுக்கிற ப்ரொடியூசருக்கு அந்த மந்திரம் தெரிய மாட்டேங்குது, ஆனா உங்களுக்கு மட்டும் அது தெரியுது. உங்க ஒவ்வொரு படத்தையும் வணிக ரீதியில எப்படி வெற்றி அடைய வைக்கணும்னு உங்களுக்கு தெரியுது அப்படின்னு நான் சொல்லிட்டே இருப்பேன். ஏன்னா அவ்வளவு பேஷனேட்டா அவர் படத்தை பண்ணுவார். அவருடைய படம் பண்ணும்போது தமிழ் சினிமாலே முதல் முறையா ஒரு கிளவுட் மூலமா எல்லா கண்டென்ட்டும் வந்து ஷூட்டிங் அப்பயே மேல கிளவுட்ல போயிட்டு அந்த கிளவுட்ல இருந்து அந்த கண்டென்ட் அவங்க டவுன்லோட் பண்ணி உடனே வந்து எடிட்டிங் பண்றதும், அதுக்கு வந்து அடுத்த கட்டமா எடிட்டிங் முடிஞ்ச உடனே டப்பிங் ஒரு குழு பண்ணிட்டு இருக்கிறதும், அடுத்த கட்டமா அதனுடைய பேக்ரவுண்ட் மியூசிக் போயிட்டு இருக்கிறதும், சேம் டைம் வந்து சிஜி இருந்ததுன்னா சிஜியும் பண்றதும், அது எல்லாமே சவுண்ட் மிக்சிங் பண்ணி கண்டென்ட்டை வந்து அவர் வந்து ஒரு பிசினஸ்க்காக காமிச்சாருன்னா அவ்வளவு பிரமாதமா இருக்கும். ஃபைனல் காப்பி பாக்குற மாதிரி இருக்கும். தமிழ் சினிமால மிகப்பெரிய பிரச்சனை பாத்தீங்கன்னா பிசினஸ் கண்டென்ட் நம்ம வந்து ஒரு படத்தை வந்து ஒரு பிசினஸ்க்கு காமிக்கணும்னு போனோம்னா படம் முழுமையா அடைஞ்சிருக்காது. பேக்ரவுண்ட் மியூசிக் இருக்காது, சவுண்ட் மிக்சிங் ப்ராப்பரா இருக்காது, அதை பாக்குறவங்களுக்கும் ஒரு பெரிய இம்பாக்டே வராது. ஆனா விஜயானி சாருக்கு தெரியும் எப்படி என் படத்தை போட்டு காமிக்கணும், அந்த படத்தை நான் வந்து எப்படி பிரசன்ட் பண்றேனோ அதை பார்த்த உடனே அது சேட்டலைட் டிஜிட்டலா இருந்தாலும் சரி, ஹிந்தி டப்பிங்கா இருந்தாலும் சரி, எந்த கம்பெனியா இருந்தாலும் சரி, தமிழ்நாடு தியேட்டருக்குள்ள இல்ல ஆந்திரா தெலுங்கானா தியேட்டருக்குள்ள உடனே வாங்கணும்னு நினைக்கணும். அப்படி வாங்க வைக்கிற அந்த சூத்திரமும் திறமையும் அதுக்கான டெக்னிக்கல் ஆஸ்பெக்டும் அந்த குவாலிஃபிகேஷனும் அதனுடைய கம்ப்ளீட் ஒருங்கிணைக்கிற திறமையும் விஜயன சார்ட்ட இருக்கு. அந்த மாதிரி தான் அவர் ஒவ்வொரு படத்தையும் பெரிய வெற்றி படங்களா, பெரிய பெரிய வெற்றி படங்களா மாத்திட்டே இருக்காரு. அந்த வகையில மார்கன் மிகப்பெரிய வெற்றி. இப்போ இந்த படம் பாத்தீங்கன்னா சக்தி திருமகன் எல்லா ரைட்ஸுமே இப்போ தியேட்டர்கள் ரைட்ஸ் தவிர எல்லாத்தையும் வித்துட்டாரு. தமிழ்நாடு தியேட்டர்கள் தவிர இது எல்லாம் வித்துட்டாரு. தமிழ்நாடு தியேட்டர்கள் பெரிய அமௌண்ட் கேட்டுட்டு இருக்காரு. அந்த கன் ஷாட் மாதிரியே எப்படி வந்து இன்னைக்கு சூப்பர் டூப்பரா ஃபயர் பண்ணாரோ அதே மாதிரி வந்து தமிழ்நாடு தியேட்டர் ரேட்டும் முடிஞ்சிச்சுன்னா ஹாப்பியா அடுத்தது உடனே லாயர் படத்தோட பிசினஸ் ஆரம்பிச்சிருவாரு. அதை கொஞ்சம் பொறுமையா போங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அவ்வளவு சூப்பரா தன்னுடைய படங்களுடைய வியாபாரத்தையும் தன்னுடைய படைப்புகளையும் சூப்பரா கொண்டு வந்துட்டு இருக்க விஜயானி சாருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த பிறந்தநாள் மாதிரி எவ்வளவு சூப்பரா பத்திரிகையாளருக்கு முன்னாடி இந்த ஒரு பிறந்தநாள் விழா நடக்குதோ அதே மாதிரி அவருடைய ஒவ்வொரு பிறந்தநாளும் மிக சூப்பரா அமையணும். அடுத்தடுத்த கட்டம் அவருடைய படங்களுடைய வெற்றி அமையணும். அது மாதிரி அமையறதுக்கு இந்த படம் கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையும் என்ற நம்பிக்கை இருக்கு. நான் படத்தை வந்து ஆல்மோஸ்ட் பார்த்துட்டேன். அருண் பிரபு நம்மெல்லாம் பார்த்து கொண்டாடின ஒரு இயக்குனர். அருவி, வாழ் அப்படின்ற படங்களை கொடுத்து ஒரு மிக சிறந்த படங்களை கொடுத்த இயக்குனர். அவருடைய ஒரு வணிக ரீதியில ஒரு பார்வை இருக்கு. ஒரு பொலிட்டிக்கல் படம், ஒரு அரசியல் சார்ந்த ஒரு படம், ஆனா ஒரு கமர்ஷியலான படம், ஒரு முழுமையான கமர்ஷியல் படம். பார்த்த உடனே நானே ஆச்சரியப்பட்டேன், அருண் பிரபு இப்படிப்பட்ட படம் பண்ண முடியுமா அப்படின்னு. ஏன்னா நாம வந்து அவரை நினைப்போம் அவர் வாழ்வியலோட யதார்த்தத்தோட ஒரு படைப்பு கொடுப்பாருன்னு. ஆனா யதார்த்தத்தோட ஒரு கமர்ஷியல் படம் கொடுக்க முடியுமா? சக்தி திருமகன்ல அருண் பிரபு கொடுத்திருக்காரு. ரொம்ப சூப்பரான ஒரு படமா வரப்போகுது. அண்ட் எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கு, இந்த படம் முடிவடையும் போது எல்லோரும் பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. விஜயானி சார் ஆசைப்படுறதே என்னன்னா, நான் அடுத்த கட்டம் என்னோட பிசினஸ் மிக பெருசா பண்ணணும். ஒரு பிச்சைக்காரன் வந்து 50 கோடி பண்ண மாதிரி இந்த படம் 50 கோடி பண்ணணும், அடுத்து நான் 100 கோடி பண்ணணும்னு ஆசையெல்லாம் அவருடைய ட்ரீம் எல்லாம் இருக்குல்ல, அந்த கனவுகளுக்கு ஒரு அடித்தளத்தை கண்டிப்பா சக்தி திருமகன் அமைச்சு தரும். அப்படிப்பட்ட பவர்ஃபுல்லான டைட்டில் தான் சக்தி திருமகன். அதே மாதிரி படமும் பவர்ஃபுல்லா இருக்கும். அண்ட் திருப்தி இந்த படத்துல அறிமுகமாகறாங்க. Tripti, all the best you, congratulations and wishing you wonderful debut and great success and great career in Indian cinema. Because அவங்க தமிழ் நடிகை கிடையாது, அவங்க மராட்டி, நார்த் இந்தியாவில் நடிச்சிட்டு இருக்காங்க, தெலுங்குல நடிக்கிறாங்க. அதனால இந்த இந்தியன் சினிமா உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு வாழ்த்துறேன். கார்த்திக் நேத்தா சார், உங்களுடைய பாடல் 100வது பாடலுக்கு வாழ்த்துக்கள். இந்த பாடலே ரொம்ப சூப்பரா இருந்தது. அண்ட் விஜயனி சாரோட பாடல்களை நீங்களும் உங்களுடைய லிரிக்கோட சேர்ந்து ஒரு மேஜிக் பண்ணியிருக்கீங்க. அந்த பாட்டில் மாறுதோ அப்படின்றதே அவ்வளவு சூப்பரா இருக்கு. ஒரு கம்ப்ளீட் கமர்ஷியல் என்டர்டெய்னரா சக்தி திருமகன் வரப்போது. அதனுடைய அறிமுக விழா இன்னைக்கு பண்ணணும்னு, அவருடைய பிறந்தநாள் இன்னைக்கு பண்ணணும்னு அவர் ஆசைப்பட்டதை எல்லோரும் நீங்களாம் வந்து கலந்துக்கிட்டு இவ்வளவு சிறப்பா பண்ணதுக்கு நன்றி. And Rekha, great show and thank you, thank you all, thank you for the opportunity.
ரொம்ப நன்றி மேம். முதல்ல நான் முதல்ல விஜயானந்த் சாருக்கு என்னுடைய மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுறேன். அப்புறம் இது 25வது திரைப்படம் சாருக்கு. டபுள்ஸ்ன்னு போட்ட மாதிரி சாருக்கு வந்து டபுள்ஸ்ன்னு நினைக்கிறேன். பிறந்தநாள் அன்னைக்கு 25வது திரைப்படங்கிறது. விஜயானந்த் சாரோட எனக்கு மலரும் நினைவுகள் தான் போகுது. அவர் சூளைமேடு கில் நகரில் அப்போ ஒரு ஸ்டுடியோ வச்சுருந்தார். நான் வாய்ப்பு தேடிட்டு இருந்த டைமில். அப்போ வந்து அந்த நெஞ்சாங்குட்டில் நீயே நிற்கிறாய் அந்த பாடல் வந்து பயங்கரமாக பிரபலமாக இருந்த பாட்டு. அந்த நேரத்தில் தான் நான் சாரோட அலுவலகத்துக்கு போய் வாய்ப்பு கேட்டேன். அப்போ வந்து ஒரு தேர்வுலாம் ஒன்று வச்சார் எனக்கு. அந்த பாட்டையே வந்து வேற மாதிரி எழுதி காமிங்க அப்படின்னு நான் எழுதி கொடுத்தேன். அப்போது அப்புறம் சரி நல்லா மெட்டுக்குள்ள தத்தகாலத்துக்குள்ள எழுதுறீங்க, நான் அழைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதன் பிறகு அந்த கொஞ்ச நாட்கள்லேயே ஒரு தொடர் ஒன்றுக்கு சார் இசையமைச்சிருந்தார். நம்ம அந்த என்னை தேடி காதல் என்னும் தூது அனுப்புன்னு ஒரு பாடல், அந்த மெட்டை கொடுத்து எழுத சொன்னாங்க. அது நான் எழுதினேன். என்னுடைய வந்து தேன்மொழி தாஸ் கவிஞர் அவங்க எழுதினாங்க. ஆனால் அவங்களோட வரிகள் ரொம்ப ஆழமாகவும் வீரியமாகவும் இருந்ததுனால அந்த பாட்டை அவங்க எழுதினாங்க. அதன் பிறகு சாருக்கு நான் வாய்ப்பும் தேடலை. அதுக்கப்புறம் நான் அப்படியே ஒரு பயணத்துல இருந்துட்டேன். சரி, நம்ம முதல்ல நிறைய கற்றுக்கலாம் அப்படின்ற ஒரு இதில் இருந்தேன். பிறகு சார் நடித்த 2 படங்களை நான் எழுதினேன். கொலை அப்படிங்கிற திரைப்படத்தில் அதில் சார் இசை இல்லை. அதன் பிறகு இப்போ ரோமியோ, அதில் இந்த சிறு சிறு அந்த பாட்டு நல்லா மக்கள்கிட்ட போய் சேர்ந்தது. ஒரு நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு சாரோட நான் எழுதுகிற முதல் படம் இது. விஜய் சாருக்கு எழுதுகிற நான் முதல் படம் ஒரு நிறைவாகவும் இருக்கு. அந்த வகையில் எனக்கு இது ஒரு ஸ்பெஷலான திரைப்படம் தான். ஆமாம், சார் மீண்டும் என்னுடைய மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அருணோட மற்ற 2 படங்களை பற்றி நான் இங்கே பேசணும்னு நான் நினைக்கிறேன். அருவி, வாழ், அந்த 2 திரைப்படங்களுமே நம்ம கொஞ்சம் நுண்ணிய ஒரு பார்வையில் பார்க்கும்போது நம்ம சமகாலத்தில் வாழ்ந்துட்டு இருக்க ஒரு வாழ்க்கை இருக்கு இல்லையா, அந்த வாழ்க்கையை கேள்விக்கு உட்படுத்தக்கூடிய திரைப்படங்களாக ரெண்டுமே இருக்கும். நம்ம வாழ்கிற வாழ்க்கை சரியா இல்லை, நம்ம சமூகமாகவும் அரசியலாகவும் நம்முடைய உளவியலும் சரியா கட்டமையாத ஒரு காலத்தில் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப அழகான கதை பின்னல் அந்த 2 படங்களுமே சொல்லியிருக்கோம். அது அருவிலாம் கேள்வி கேட்கக்கூடிய ஒரு படமா இருக்கும், சுட்டி காமிக்கக்கூடிய ஒரு படமா இருக்கும். நாம் தப்பு தப்பா வாழ்ந்துக்கிட்டு ஒட்டுமொத்த சொசைட்டியும் தப்பா சொல்றோமே அப்படிங்கிறத அந்த படம் தெளிவாக காமிச்சிருக்கோம். வாழும் அப்படிதான் ஒரு தனி மனிதனாக ஒரு இண்டிவிஜுவலாக இந்த சமூகத்துக்குள்ள நாம் எப்படி இருந்தால் இந்த சொசைட்டி கட்டமையும் அப்படிங்கிறதுக்கு அந்த வாழ்ல பயணம் பண்ணக்கூடிய அந்த கதாபாத்திரம் நமக்கு ஒரு பெரிய உதாரணமாக எடுத்துக்காட்டாக இருக்கும். ஆமாம், ஒரு ஈச் அண்ட் எவ்ரி இண்டிவிஜுவல் சரியாகலைன்னா அந்த சொசைட்டிங்கிறது சரியாகாதுங்கிறது அந்த படத்தில் ரொம்ப ஆழமாக ரொம்ப தெளிவாக கட்டமைக்கப்பட்டிருக்கும். இந்த சொசைட்டிங்கிறது ஈச் அண்ட் எவ்ரி இண்டிவிஜுவல் தான், தனித்தனியாக இல்லைன்னா இது ஒரு சங்கிலி, இது ஒரு கண்ணிங்கிறத கதை வாயிலாக எஸ்தட்டிக்காக ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. ரொம்ப பிடிச்ச படம் ரெண்டு படங்களுமே எனக்கு. வெறும் படமாக இல்லாமல் நம்ம தேடிக்கிட்டு இருக்கிற ஒரு வாழ்க்கையை ஒருத்தன் முன்னாடி கண் முன்னாடி காமிச்சிட்டு இருக்காங்க, அது நமக்கு புரியலையே அப்படிங்கிற ஏக்கம் பல நாள் எனக்கு இருந்திருக்கு. அந்த ரெண்டு படங்களை வச்சு, அது முக்கிய குறிப்பாக வாழ் வச்சு, வாழ் இன்னும் நம்ம ஒரு சமூகத்துக்குள்ள டிஸ்கஷனுக்குள்ள கொண்டு வந்திருக்க வேண்டிய படம். ஆமாம், அது வரலைங்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது மீண்டும் போயிட்டு தான் இருக்கும். ஆமாம், அதே மாதிரி தான் இந்த படமும் அந்த நியோ பாலிட்டிக்கல்னு பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஆமாம், இந்த படம் உறுதியாக அதை தான் பேசுது. எனக்கு பாட்டு எழுதும்போது எனக்கு கதையை சொன்னாப்ல. ஆமாம், இன்னும் குறிப்பாக அந்த ரெண்டாவது பாடலாக வந்த அந்த வாகீசனுடைய பாடல் ரொம்ப சிறப்பாக இருந்தது. வரிகளாகவும் மெட்டாகவும் ரொம்ப நல்லாவே இருந்தது. அதில் நம்ம தமிழ் போற்றக்கூடிய ஆளுமைகளான முருகனும் ராவணனும் வந்திருந்தாங்க வரிகளில். பெரும் மகிழ்ச்சி அதில். மற்றபடி நான் எழுதின பாடலை பாடின அந்த நண்பர், அவர் பேர் அனி. ஆமாம், அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அருண் இன்னும் நிறைய, அருணுக்குள்ள ஒரு ஆழமான ஒரு தெளிவான ஒரு செறிவான ஒரு பொலிட்டிக்கல் வியூ இருக்குது, ஒரு விஷன் இருக்குது. அவருடைய அடுத்தடுத்த படங்களும் அதை பண்ணுவார். இந்த திரைப்படம் பார்த்த பிறகு நம்ம நிறைய பேசலாம். ஆனால் ரொம்ப நுட்பமான நிறைய விஷயங்கள் இந்த திரைப்படம் பேசுது. தின்சா அன்பு தம்பிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதுக்கு முன்னாடி மனிதர்கள் படத்தில் நாங்கள் ஒர்க் பண்ணியிருந்தோம். ஆமாம், நிறைய அருமையான நாம் வாழக்கூடிய இந்த நிலத்திற்கேற்ற திரைப்படங்கள் நிறையா வந்துட்டு இருக்குது. அதுதான் ஆக்கப்பூர்வமானது நான் நினைக்கிறேன். Regional films are always universal films நான் நம்புகிறேன். நம்ம தமிழ் திரைப்படம் கொடுத்துக்கிட்டே இருக்குது, ப்ரௌடாகவும் இருக்குது. மற்ற அத்தனை பேருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும். கேமராமேனுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். புதுசாக அறிமுகம் வர நமக்கு தமிழ் சினிமா வரவேற்கிறது. வாங்க, நிறைய பண்ணுங்க. ரொம்ப நன்றி அத்தனை பேருக்கு.
Hi everybody, and firstly I'd like to start with thanking Vijay Antony sir for giving me yet another opportunity. And இது சாரோட நான் பண்ற fifth film, and this film is extremely special because it's his 25th film. Happy birthday, sir. And Arun Prabhu sir and Shelly sir, thank you so much. It was an honor working with you. And இந்த படத்தில் மெயினாக அவங்க கிட்டேருந்து கற்றுக்கிற பெரிய விஷயம் வந்து ப்ரீ ப்ரொடக்ஷனில் வந்து டீமாக உட்காந்து ஒரு ஒரு சீன்லேயும் whether it's a small character or big character, ஃபேப்ரிக்லேருந்து கலர்ஸ்லேருந்து எல்லாமே ரொம்ப கிளாரிட்டியோட ஒர்க் பண்ண சொல்லி கொடுத்தாங்க. So thank you so much, sir. And on the spot there was no last minute stress, last minute chaos, எதுவுமே இல்லை. We were all extremely clear as technicians. So thank you, Arun Prabhu sir and Shelly sir. And Tripti, you are a darling to work with. எல்லா ஃப்ரேம்லையும் அமேசிங்காக இருந்திருக்காங்க, நீங்களே பார்த்துருக்கீங்க. And lastly my team, Pratibha and Nivi, thank you so much for being a huge support. And the AD team also, amazing team. So wishing everyone all the best and ரொம்ப என்ஜாய் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்கோம். I really hope and pray that this movie becomes a huge hit. Thank you so much.
Thank
என் பேர் கேஷவ். சக்தி திருமகன் தான் என்னோட ஃபஸ்ட்டு செகண்ட் மூவி. எனக்கு சக்தி திருமகனில் ஆக்ட் பண்ணது எனக்கு ரொம்ப பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த அருண் பிரபு சாருக்கு ரொம்ப thank you. அப்புறமா சக்தி திருமகன் எனக்கு ஆக்ட் பண்ணது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எனக்கு இந்த படத்தில் எனக்கு நிறைய மெமரிஸ் க்ரியேட் ஆகிருக்கு. And thank you.
Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். First of all, wish you really very happy birthday, Vijay sir. May you soar highest of all. Thank you all of you for coming here in such a large number. இப்போ நான் ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன், ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு நான் ரொம்ப ரொம்ப grateful and thankful to Vijay sir and Arun sir. I had a really very incredible experience working with the entire team. எல்லாரும் like all departments, costume department, direction department, light department, எல்லாரும் ரொம்ப டிசிப்ளின் இருந்தாங்க, ரொம்ப சின்சியர் இருந்தாங்க. And Shelly sir and Arun sir, they have this tuning and they were in so sync that it made very smooth to work on the set. And Vijay sir also, every time Vijay sir and I used to meet on the set for the shot, the first question he used to ask was like, how are you? The set and the team, is everything okay? Food, நல்லா இருக்கு and everything. He used to care for me also. So that made me like feel more comfortable from the day one itself. So நான் எப்பவும் anxious or excited feel பண்ணலே, even not even on the first day of the shoot. So ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். I'm really thankful to the entire team, Vijay sir and Arun sir. Thank you so much.
Arun கிட்ட ஒரு 10 இயர்ஸ் பேக் வந்து நீங்கள் என்ன மாதிரி படம் பண்ண ஆசைப்படுற அப்படின்னு கேட்கும்போது he said, என்னோட எல்லா படத்துலையுமே பாலிடிக்ஸ் வந்து இருக்கும் அந்த மாதிரி சொன்னாப்ல. அண்ட் பாலிடிக்ஸ் வந்து எல்லா படத்துலையுமே எல்லா ஸ்கிரிப்ட்லையுமே இருக்கும் அந்த மாதிரி சொன்னார். அண்ட் அந்த பாலிடிக்ஸ் வந்து ரொம்ப ஆழமான ரிசர்ச் பண்ணி அந்த மாதிரி இருக்கும். அவர் வீட்டுக்கு போனாலே எல்லா புக்ஸும் படிப்பார், ஃபுல் டெய்லி பேப்பர்ஸ் இருக்கும், அதில் வந்து நோட் பண்ணி வைப்பார். ஸோ எந்த சப்ஜெக்ட் எடுத்தாலும் அதை ஃபுல் டீட்டெயிலாக ரிசர்ச் பண்ணிட்டு he'll get into it. படம் நல்லா வந்திருக்கு, நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். And thank you, thanks to everybody. Vijay Antony sir, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். பொதுவாகவே வந்து இந்த ரொம்ப ஜனரஞ்சகமான அரசியல் படங்கள் பார்க்குறதுக்கு பிடிக்கும். சக்தி திருமகனும் அந்த மாதிரி ஒரு ஜனரஞ்சகமான ஒரு அரசியல் படம் தான். எல்லா தரப்பு மக்களுக்குமே வந்து பிடிக்கிற மாதிரி ஒரு விறுவிறுப்பான படமாக தான் இது வந்திருக்கு. இந்த சில கதைகள் வந்து நமக்கு அந்த கதையிலேயே வந்து ஒரு டென்ஷன் ஒன்று இருக்கும், ஒரு ஹீரோயிசம் ஒன்று இருக்கும். அது நம்ம எத்தனை தடவை எத்தனை பேர்கிட்ட நரேட் பண்ணாலும் அந்த நரேட் பண்ணும் போதே வந்து ஒரு டென்ஷன் ஃபீல் ஆகும். இது வந்து அந்த மாதிரியான ஒரு கதை தான் அது. அருவி வாழ் படங்கள் வந்து நானும் ஷெல்லி ரேமண்ட் எப்படி ஒரு டீமாக என்ன பேப்பரில் இருக்கோ ஸ்கிரிப்டில் என்ன இருக்கோ அதை கரெக்டாக ஸ்க்ரீனுக்கு எடுத்துகிட்டு வரத்துக்கு எப்படி வேலை பார்த்தோமோ அதே மாதிரி தான் இந்த படமும் பண்ணியிருக்கோம். திருப்திகரமாக வந்திருக்கு. படத்தில் வேலை பார்த்த தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர் நடிகர்கள் எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அவங்க எல்லாரோட பங்குக்கு என்ன அவங்களுக்கு ஒரு சரியான ஒரு பேர் இந்த படம் அமைச்சு கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. Vijay Antony sir, happy birthday sir. Sir வந்து பல பல ஆண்டுகளாக ராவும் பகலுமா வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த படம் வந்து சரியான ஒரு பிரதிபலனை வந்து சாருக்கு உண்டாக்கி கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. அந்த அருவி படம் வெளியான போது வந்து ஒரு டீமாகவே எங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை ஒன்று கிடைச்சிது. அது வந்து மக்களுக்கான சரியான படத்தை வந்து ஜனரஞ்சகமாக மக்கள் எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி வந்து கொடுத்தோம் அப்படின்னா மக்களுக்கும் சரி, ஊடகவியலாளர்களுக்கும் சரி, சினிமா துறையை சேர்ந்தவங்களுக்கும் சரி, எல்லாருமே அதுக்கு ஒரு பெரிய ஆதரவு கொடுப்பாங்க அப்படின்னு. இந்த படமும் அதே அடிப்படையில் தான் பண்ணியிருக்கு. இது சரியான நேரத்தில் மக்களுக்கான ஒரு சரியான படமாக, ஜனரஞ்சகமான முழுநீள அரசியல் படமாக இது வந்திருக்கு. இதுக்கும் உங்களுடைய ஆதரவு சரியாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. நன்றி.
அது உங்கள் கையால் ஆரம்பிக்கணும்னு ஆசைப்பட்டோம். வழக்கமாக ஒலிம்பிக் போட்டிலாம் நடக்கும்போது தீப்பந்தம் ஏற்றுவாங்க இல்லையா, அது மாதிரி வந்து இந்த விஷயத்தை வந்து பத்திரிக்கைக்காரங்க ஒருத்தர் மேலே வச்சு தீப்பந்தம் ஒன்று ஏற்றலாம் முடிவு பண்ணியிருக்கிறோம். யார் மேலே வர போறீங்க சார்? கொஞ்சம் யார் வரீங்களா சார்? கையில் சார், கையில் சார், நீங்கள் வாங்க சார். தம்பி இம்தியாஸ், இம்தியாஸ் கன் எங்க இருக்கு? கன் எங்கப்பா? இந்த லோட் புல்லட் போட்டாச்சா? போடுங்க. சுட போறீங்க சார் நீங்க. ஆக்சுவலாக அதான் சார் ஜென்ரல் ஒரிஜினல் தான்.
அவரே சுட்டுருங்க.
சுட போறீங்க நீங்கள்.
விஜய்.
இல்லை சார், தம்பி ரெடியாக வச்சிருங்கப்பா, இப்போ தான் டைம்.
சின்ன கன் இருந்தால் கூட பரவாயில்ல, பிஸ்டல் இருக்கா? புகை வருமாப்பா? இதுல இருந்து ஃப்ரண்ட்ல ஆடியன்ஸ் உட்காந்துருக்காங்க, புகை வருமா? என்னப்பா இவங்க மேலே படுமா? நேரா தான் ஆடியன்ஸ் ரெண்டு சார் மேலே. தம்பி என்னப்பா அது டேஞ்சர்ப்பா, அது சாதாரண கன் இல்லையா? பிஸ்டல் தாங்க போதும். ஃபயர் வந்தால் வரும், கொஞ்சம் கவனமாக இருங்க, ஒன்றும் பயப்படாதீங்க
எப்படியா உள்ள அனுப்புங்க போதும். அவன் இருந்து இம்சை.
சார். பார்த்து சொல்லுங்க சார், ஃபயர் ரிட்டன் வந்துடக்கூடாது. ஆ இந்த ஃபயர் வரும்னு சொல்கிறாங்களே. ம் சார் கொஞ்சம் மேலே தூக்கி சொல்லுங்க.
நல்லா நல்லா சுடுவான்.
இது எதுக்குன்னா இந்த சக்தி திருமகன் ப்ரொமோஷன் ஆரம்பிக்க போகிறோம் இல்லையா, உங்கள் கையால் ஆரம்பிக்கிறதுக்காக தான். ஒலிம்பிக்கில் வந்து தீப்பந்தம் கொளுத்துற மாதிரி நாங்கள் வந்து சுட்டுறோம் அவங்கள. தம்பி கொடுங்கப்பா.
தன்னைத்தானே சுட்டுக்க போறான். தன்னைத்தானே சுட்டுக்க போறான்.
சார் நீங்கள் யாரை பார்த்து சுட ஆசைப்படுறீங்க சார்? நீங்கள்
சூசைட் பண்ணிக்க போறான் சார். ஏ சூசைட் பண்ணிக்கடா,
மைக் கொடுங்கப்பா, ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்கு, மைக் கொடுக்கணும்ல சார்.
சூசைட் பண்ணிக்க அப்படியே.
சார் நீங்கள் யாரை சுட ஆசைப்படுறீங்க சார்? என்ன கூட சுடலாம், தப்பு கிடையாது.
இல்லை, அதனோட எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு சொல்றேன்.
அது தெரியலையே சார், ஒரு நிமிஷம் தம்பி.
ஏன்னா நமக்கு ஷூட்டிங்கில் வந்து டம்மி தருவாங்க.
ஆ ஆ
நம்ம அதை ஒரிஜினல் நினச்சி பண்ணி நம்ம மேடையில் ஏறி அது பெரிய விவகாரம் ஆயிடுது.
ஆ ஆ இது ஒரிஜினல் கிடையாது சார், டம்மி தான். ஆனால் தீலாம் வரும்னு சொல்கிறாங்க, எனக்கே தெரியல, பார்ப்போம் சார்.
சார் விஜய் ஆண்டனி சார்,
இல்லை, அதுலேருந்து பூக்கள் தானே வரும்.
தம்பி இல்லை பூலாம் வராது சார், உண்மையிலே ஃபயர் தான் வரும்.
சார் பத்திரிகையாளரை கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு நடிகரை கூப்பிட்டுருக்கீங்க மேடைக்கு. சார்
5 ஃபீட்டா? இல்லை அவங்கள ஆடியன்ஸ் நோக்கி சொல்ல சொல்லுவோம் சார். நீங்கள் வந்து ஆடியன்ஸை ஷூட் பண்ணுறீங்க
நல்லா க்ளோஸாக வாங்க சார்.
சார், அன்பா ஷூட் பண்ணணும் சார். சார் ஆடியன்ஸை நோக்கி அன்பா ஷூட் பண்ணுறீங்க. ஆக்சுவலி உண்மையான கன் தான், தோட்டா மட்டும் வராது, ஃபயர் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க சார், ஓகேவா? இது வந்து ஸோ இந்த சக்தி திருமகன் ப்ரொமோஷன் வந்து நீங்கள் ஆரம்பிச்சிருக்கிறீங்க சார். இதோட மைய கருத்து அதான். சக்தி திருமகன் ப்ரொமோஷன் வந்து நீங்கள் பத்திரிகைக்காரங்களாம் சேர்ந்து உங்கள் ரெப்ரசன்டேட்டிவாக சார் வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க
சார் அவர் நடிகர், அப்புறம் தான் பத்திரிகையாளர்.
சார். நீங்களும் கை பிடிச்சிக்கோங்க சார். அது சார் அவரை சொல்றீங்களா? வேணாம் சார், யார் பேசினாலும் சரிங்க சார். அவர் நோக்கி சொல்லலாம், இல்லை கேமரா பார்த்து சொல்லலாம் சார். ஸோ ஒரு வார்த்தை, நல்ல வார்த்தை சொல்லிட்டு நீங்கள் சொல்லலாம் சார்.
ஒரு வசனம் பேசுகிறேன்,
ஆக்ஷன் தான் பிரபு தான் சொல்லணும். பிரபு ரெண்டு வார்த்தை வாங்க, ஆக்ஷன் சொல்றாரு டைரக்டர், ஆக்ஷன் சொல்றாரு, மேலே வந்து சொல்லுங்க. வாங்க வாங்க பிரபு, மேலே வாங்க.
நல்லா க்ளோஸாக வாங்க சார். அவருக்கு பக்கத்தில் வாங்க.
சார் உங்களை சுட மாட்டேன், பக்கத்துல வாங்க.
அருண் அருண் பக்கத்தில் வாங்க.
Action sir.
அவர் கன்னு இருக்கும் பயப்படுறாரு, பக்கத்துல வாங்க.
சக்தி திருமகன் பெரிய வெற்றி பெறணும். அதுக்காக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய 25வது படம் பெரிய வெற்றி பெறணும். வாழ்த்துக்கள்.
வயசு 50 அவருக்கு மென்ஷன் பண்ணுங்க.
எல்லா நிகழ்ச்சியிலையும் பூங்கொத்து கொடுத்து வரவேற்பாங்க இல்லையா? நாங்கள் வந்து யார் வந்தாலுமே சுட்டு தான் வரவேற்போம். யார் வந்தாலும் சார் நாங்கள் வச்சிடலாம், ஆடியன்ஸ் வச்சிடலாம் சார். கொஞ்சம் பேக்கில் வரும் சார், ஆனால் பெரிய லெவலில் பாதிப்பு இருக்காது உங்களுக்கு. லைட்டாக இருக்கலாம் சார், நான் பார்த்துக்கிறேன். Don't worry sir. ஹாஸ்பிட்டலுக்கு நான் ஃபர்ஸ்ட் ஆளாக வந்து நிற்பேன். Ready sir, ready. Arun Prabhu பக்கத்தில் வாங்க. பக்கத்தில் வாங்க சார். கொஞ்சம் காதை பொத்திக்கங்க சார், ஒரு காதில். உங்களுக்கு பெருசா ஒன்றாவது, மேபி ஹீரோயின் சைடில் அஃபெக்ட் ஆகலாம். பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். போடுங்க.
போடு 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 போடு.
ரெடி சார். சார் கண்ணை முடிக்குங்க சார், பார்த்து. சரி சார், சரி சார்.
ஏ கண்ணு தெரியுதா?
ஒரு இந்த கண்ணை மூடிக்குங்க, நானும் பொத்திக்கிட்டுமா சார்? சுடுங்க சார், கேமராவை நோக்கி.
நான் தூர போறேன்.
ரெடி, கண்ணை முடிக்குங்க சார், கண்ணை முடிக்குங்க. ரெடி ரெடி, கண்ணை முடிக்குங்க.
2 3 அமுக்கு.
சுகர் மாத்திரை போடல.
கண்ணு புல்லட் இங்க வந்திருக்கு சார். இப்போ படம் ஹிட்டுன்னு நினைக்கிறேன். பிரபு சார் சொல்றாங்க புல்லட் இங்க வந்திருக்கு. Thank you sir, thank you sir, thank you so much, thank you sir, thank you. தெரியல சார் எனக்கு. Thank you. நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு ஒரு கடைசியாக ஸ்டார்ட் பண்ணிடுறேன்.